அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான வேக வச்ச உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், சீரகம், பூடு, மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சட்டியை வச்சு ஆயில் ஊற்றி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு பொரியவும் நல்லா திரிச்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ரெண்டு கிண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இதோட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் அப்படியே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கி இதனுடைய ஸ்மெல் வந்து வெளியே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், பூடு, சீரகம் நம்ம போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகாலாம் போட்டு இந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா வெளியே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த சீரகம் வாசம்லாம் நல்லா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சு உருளைக்கிழங்கு வந்து இதை ஆட் பண்ணுறோம். இதை நல்லா இப்போ வந்து பரட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே நம்ம இதில் வந்து மிளகா வந்து தேங்காவோடு ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் வந்து நம்ம உரப்பு வந்து மிளகா உரப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வத்தப்பொடிலாம் ஆட் பண்ண தேவை கிடையாது. வெறும் மிளகா உரப்பும் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆள் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.